சங்கீதம் 1வது சங்கீதங்க, 2வது வசனம் படிக்கலாம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, அங்க சொன்ன மாதிரியே சொல்றார், இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எப்படி இருப்பான்? அதாவது வேதத்தை கண்டினியூஸா அதையே தியானம் பண்ணு. ஏன் தியானம் பண்ண சொன்னாரு? அது உனக்குள்ள ஒரு புரிதலை கொடுக்கணும். அந்த சொற்களின் விளக்கம். எப்ப அந்த வார்த்தையை குறித்து ஒரு விளக்கம், நுண்ணறிவு அல்லது அந்த ஆக்யூரேட் நாலேஜ் வெளிப்பாடு எனக்கு வரணும்னா நான் இரவும் பகலும் தியானிக்கிறேன். அந்த தியானிக்கிறதுனால என்ன வரும்னு சொன்னார் யோசுவா கிட்ட, உன் வழியை வாய்க்க பண்ணுவேன், நீ ரொம்ப ப்ராஸ்பரஸா இருப்ப, செழிப்பா இருப்ப, நீ செய்யறதெல்லாமே வாய்க்குன்றார். சரி, அதை வந்து அதே காரியத்தை இங்க எப்படி எழுதியிருக்குதுன்னா, இரவும் பகலும் தியானமா இருந்தா அந்த மனுஷன் வந்து ரொம்ப ஆசீர்வாதமா இருப்பான்றார். இப்ப அந்த ஆசீர்வாதம்னா எப்படிப்பட்டவன் என்பதை குறித்து ஒரு காட்சி, ஒரு படம் வரைகிறார் இங்க. நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு, நீர்க்கால்கள் சொல்லும்போது ரிவர், ஆற்றங்கரையின் ஓரமாய் இருக்கிற மரம் போல, நல்ல லிவிங் வாட்டர், நல்ல நல்ல தண்ணி ஓடுற ஒரு இடத்துல நாட்டப்பட்ட ஒரு மரம் போல இருந்து கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான். சரி, நிறைய தடவை படிச்சிட்டீங்க, அதனால எனக்கு தெரிய நினைக்காதீங்க, கொஞ்சம் கவனி. ஒரு தடவை நான் சாப்பிடும்போது ஹோட்டல் போயிருந்தோம். அவன் சொன்னான், சார் நீங்கள் ரிசார்ட்டில் வெளியில இருந்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும், இந்த சீனரியெல்லாம் பார்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அங்கெல்லாம் போட்டிருக்காங்க டேபிள். சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்து சாப்பிடும்போது மேலேருந்து ஒரு இலை வந்து அப்படியே விழுந்து என்னுடைய சாப்பாட்டில் வந்து விழுந்துச்சு. அதை விழுந்த உடனே அந்த இலையை எடுத்து இப்படி வச்சேன், அதை கொஞ்சம் பார்த்தேன், அது செத்து போச்சு, அது அழுகிடுச்சு. இலை அந்த அந்த உதிர்ற மரம், அந்த இலை எதை காட்டுதுன்னா மரணம். விசுவாசி வாழ்க்கையில மரணம் அல்ல, உனக்கு வந்திருப்பது ஜீவன். வியாதி உன்னை அழிக்க முடியாது, பாடுகள் உன்னை நிலைகுலைய செய்யாது. ஏன் நான் எப்படிப்பட்டவன்னா, ஒரு காஞ்சி போன இலையோடு என்னை ஒப்பிட முடியாது. விசுவாசி சொல்றார், நீங்க அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, உனக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க யாருன்னா, நீங்களாகவே அந்த ஆத்துல முளைச்சு வரல, ஒருத்தர் எடுத்துட்டு வந்து இங்க நாட்டியிருக்காரு. அப்ப அந்த இலையை குறித்து சொல்லும் போது என்னது அது? இலையுடைய மீனிங் பைபிள்ல இந்த இலையை குறித்து ஒரு அர்த்தம் கொடுக்குது பாருங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 2வது வசனம் படிச்சு பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 2வது வசனம்
நகரத்து வீதியின் மத்தியிலும் நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் கரையிலும் கனியை கொடுக்கும்.
படிங்க சிஸ்டர்.
அந்த விருட்சத்தின் இலைகள்
அந்த மரத்தினுடைய இலைகள் ஜனங்கள்,
ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவானவைகள்.
அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைகிறதுக்கு. It's talking about the healing, சுகம். இந்த விருட்சத்தில் இருக்கக்கூடிய இலை எதுக்கு டைப்பாலஜின்னு பாத்தீங்கன்னா சுகம். ஆரோக்கியம் சொன்னா நோய் பிடிச்ச உடம்புல வர்றதை பத்தி பேசல. நோய் பிடிச்ச உடம்புல திரும்ப நீங்க நல்லா ஆயிட்டா அது பேரு சுகம். சுகம் கிடையாது, அது பேர் சுகம் இல்லையா? ஆனா ஆரோக்கியன்றது வியாதியே வராம இருக்கிறது தான் ஆரோக்கியம். புரியுதுங்களா? நோய் வந்து நான் சுகமாகறேன். ஆனா இது வந்து எதை காட்டுதுன்னா ஆரோக்கியத்தை காட்டுது. ஆரோக்கியம்னா வெல்பீயிங். எல்லாம் சொல்ல நன்றாக வாழ்வது. பிரியமானவனே உன் ஆத்மா வாழுகிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து, அதுதான் டோட்டல் ப்ராஸ்பெரிட்டி, ஒட்டுமொத்தமான நலமான வளமான சிறப்பான சீர்மிகு நல்வாழ்வு. எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும் தெரியுங்களா? என்னென்ன வார்த்தைகள் எவ்வளோ அழகா எழுதியிருக்கு பாருங்க. இதெல்லாம் படிச்சு சொல்லும் போது கேட்கும் போது காதுக்கு தேன் மாதிரி இருக்கும். சில பேர் இப்படி நல்ல வார்த்தையை பேச மாட்டான் பாருங்க, நாசமா போறதுக்கு என்ன மாதிரி பேசுவானுங்க. நலமாய் வளமாய் சிறப்பாக சீர்மிகு நல்வாழ்வு. ஒரு சொல்ல கோயில் அவங்க போனா அவங்க அந்த அதையே தான் சொல்லுவாங்கய்யா, அதை தான் சொல்ல முடியும். மற்றதெல்லாம் ஏற்கனவே நம்ம அனுபவிச்சிட்டோம், பார்த்துட்டு இருக்கோம், அசிங்கமாயிட்டோம், அலங்கோலமாயிட்டோம், உடைக்கப்பட்டிருக்கிறோம், சிறைப்பட்டு போனோம். ஒரு குஷ்டரோகி போல பாவத்தினுடைய பலனை நம்ம பார்த்திருக்கோம், அருவருப்புக்குள்ள நம்ம கடந்து போயிருக்கிறோம், பலமுறை சிறைப்பட்டிருக்கிறோம், வேதனையோடு இருந்திருக்கிறோம், நிம்மதியற்ற வாழ்க்கை நடத்தி இருக்கிறோம். ஆனா சுகமான ஒரு வாழ்வு வாழ்ந்தோமா? கர்த்தர் சொல்றார், அது எப்போ வரும்னா இந்த மரத்துல இருக்கிற இலை எதுக்கு டைப்பாலஜினா நல்ல ஒரு ப்ராஸ்பரான ஒரு வாழ்வு, செழிப்பான ஒரு வாழ்வுனா not only மணி, பணம் இல்லை, அதையும் அதுக்கும் மேல. பணம் இருக்கலாம் சுகமா வாழுறது இல்லை தெரியுமா உங்களுக்கு? பணம் இருக்குது, சுகம் இல்லை. பணம் இருக்குதோ இல்லையோங்க, அது அப்புறம் பார்க்கலாம். பணம் வந்துடும், ஆனா பணத்தால நான் சுகமா வாழுறது இல்லை, தேவனுடைய வார்த்தையினால சுகமா வாழ். பவுல் சிறைச்சாலையிலிருந்து லெட்டர் எழுதுறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இரு. எப்படி அப்படி எழுத முடியும்? வழக்கமா அவரை சந்திச்சு, அவர் ஒரு பாஸ்டரு, பிலிப்பிய சபை வந்து அவருக்கு பல தடவை அவருக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருந்தது. 10 வருஷமா அந்த மனுஷனை என்னன்னு எங்க இருக்காருன்னு யாரும் கண்டுக்கல பாருங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் அந்த கடிதத்தில் எழுதிட்டே வராரு, நீங்க இப்ப வந்து மனமலர்ந்து முகமலர்ந்து எட்டுன்னு வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க. நான் அதை வாங்கும்போது நான் எப்படி எண்ணுகிறேன்னா, பா இவ்வளவுலாம் கஷ்டப்பட்ட பணம் வந்துச்சுன்னு நினைக்காம உங்க கணக்கு பெருகும்படி, எப்படி என்ன மாதிரி பாஸ்டர் பாருங்க, அவரு நீங்க கொடுத்தாதான் எனக்கு வாழ் அப்படி சொல்லல. அவர் அதை பத்தி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அப்ப அப்படி இருக்கும்போது அவர் சொல்றாரு, இவ்வளோ நெருக்கம் வந்தது, கஷ்டம் வந்தது, துன்பம் வந்தது, ஆனா நான் செய்ய வேண்டிய வேலையை செய்யாம இருந்ததில்லை. ஏன்னா என்னை பலப்படுத்துறவர் இருந்ததுனால, அந்த பலத்தினாலே எல்லாவற்றையும், பணத்தால் அல்ல, என்னை பலப்படுத்துறவர் இருந்ததுனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு. அப்ப அந்த கான்டெக்ட் தான் எழுதுறார். அப்ப இந்த சுகமான ஒரு வாழ்வு என்பது நீங்க இருக்கும் இடம் அல்ல, சுகம் என்பது உள்ள இருக்குதுங்க. It is inside of you, your attitude, your perception, how you perceive. நீங்க எப்படி பாக்குறீங்க, பிரச்சனை எப்படி பாக்குறீங்க, சூழ்நிலை எப்படி பாக்குறீங்க, எதை கண்டும் கலங்கவே கூடாது. எப்பவுமே சமாதானமா நல்லா உங்க எண்ணங்களை நீங்க மாத்திக்கணும். So leave your health. இலை உதிராத மரம், எல்லாம் சொல்லுங்க, அந்த சுகமான வாழ்வை இழக்காத மரம் நீ. ரெண்டு ஆமென். இலை உதிராத மரம்னா சுகத்தை இழக்க முடியாத ஒரு மரமாக இருக்கும்படி தேவனாலே நீங்கள் நாட்டப்பட்டிருக்கிறீர்கள். எங்கங்க? அந்த ஜீவ நதியில ஒருத்தரை எடுத்துட்டு வந்து நம்மளை நாட்டிட்டார். முன்பு வறட்சியான இடத்திலே, தாட்சியான இடத்திலே, நலிந்து நெளிந்து உடைந்து போய் பார்க்க அருவருப்பாய் ஒரு அப்படியே பாழா இருக்கிற ஒரு மரம் மாதிரி இருந்த பாருங்க. ஒரு இலை கூட கிடையாது, அப்படியே பட்டு போன மரம் மாதிரி இருந்தோம். ஆனால் இந்த ரட்சிப்பு எப்படி கொடுத்தது? வழக்கத்துக்கு மாறான விதத்திலே ஒரு செழுமை எப்படி வந்து பாத்தீங்கன்னா, ஒரு ஜீவ நதி ஓரமா அந்த மரத்தை அங்கிருந்து புடுங்கி எடுத்து வந்து இங்க நாட்டினார். பாவத்தில் வாழ்ந்தவனை, வியாதியில் வாழ்ந்தவனை, நம்பிக்கையற்ற ஒரு மனுஷனை அங்கிருந்து கொண்டு வந்து கிறிஸ்துவுக்குள் நீங்கள் இணைக்கப்பட்டீர்களே, அதன் விளைவாக ஒரு இலை வருது பாருங்க அந்த மரத்துல. அந்த இலை என்ன பார்த்தீங்கன்னா சுகத்தை காட்டுது. நீங்கள் சுகமாய் அந்த இலை உதிராத, இலை உதிராத மரம் எல்லாம் சொல்லுங்க. அப்படின்னா உன் சுகத்தை இழக்காத அளவுக்கு, that's what good success. செய்வது எல்லாம் உனக்கு வாய்க்கும். யோசுவா கிட்ட சொல்றாரு, இப்படி நீ என் வார்த்தையை தியானிச்சு இந்த எண்ணத்தை நீ என்னுடைய எண்ணமாக்கி அதையே நீ பேசினால், அது சொல்றாரு, உன்னுடைய செய்வதெல்லாம் வாய்க்கும். அதே தான் நான் விசுவாசிக்கு சொல்றேன், நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். வானொலியில் செய்தி கேட்டால் நீங்க ஒரு டாக்டரா இருக்கலாம், டீச்சரா இருக்கலாம், ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், பெரிய பில்டர்ஸா இருக்கலாம். நீங்க ரொம்ப திறமை உள்ளவங்களா மாறிடுவீங்க பாருங்க. உங்களை யாருமே டிப்ரெஸ் பண்ண முடியாது, உங்களை அழுத்தத்துக்குள்ள கொண்டு போயிட முடியாது. நீங்க எல்லாம் என்ன மாதிரி பண்ணாலும் மேலே எழும்பி வந்துடுவீங்க. எவனை ரப்பர் பால் எடுத்துன்னு போய் கீழே எடுத்துன்னு போயிட்டு ட்ரை பண்ணிட்டே போனான்னா அவனையும் தூக்கி சேர்த்துட்டு மேலே கொண்டு வந்துடும்.
ஏன்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய காற்று மேலே தூக்கிட்டு வந்துடும். நான் சொல்றேன், உனக்குள் இருக்கும் பரிசுத்த ஆவியானது, wind of God, உன்னை அழைத்தவர் இப்போ அந்த ஆவியானவர் உங்களுக்குள் தங்கி இருக்கிறார். Know ye not you are the temple of the Holy Ghost? பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயமா இருக்கீங்க. மகளே, பிரச்சனை வரும்போது கொஞ்சம் ஆழமா போறோம், கொஞ்சம் ஆழமா போறோம், பிசாசு கொண்டு போறோம், கவலையில துன்பத்துல. ஆனா அதுக்கு மேல அவனால கொண்டு போய், ஏன்னா உனக்குள்ளே ஆவியானவர் இருக்கிறபடினாலே நீங்கள் திரும்ப மேலே வருவீர்கள்.